ஹலோ காய்ஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு பகுதியில் கருவேலங்குளம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே தான் சௌந்தர பாண்டீஸ்வரர் ஆலயம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அந்த கோயில் வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. அவ்வளவு ஆராதனைகளும் அபிஷேகங்களும் எம்பெருமானுக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எதை நினச்சி போகிறீங்களோ அந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக அது நடக்கும். அது அந்த கோயிலோட ஸ்பெஷல். நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நம்ம எத்தனையோ கோயில்களுக்கு போயிருப்போம், சாமி கும்பிடுவோம், வருவோம். ஆனால் இந்த கருவேலங்குளத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு நம்ம போயிட்டு மனநிறைவாக இருக்கும். ஆனால் நான் கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். அங்கே உள்ள மனிதர்கள், அங்கே உள்ள நிர்வாகிகள், அங்கே இருக்கிறவங்க, ஏய் வெளியூர்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து நீங்கள் எவ்வளோ பேர்னாலும் வாங்க, நாங்கள் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி உபசரிப்போம். ஒரு குழந்தையிலேருந்து ஒரு பெரியவங்க வரைக்கும் நாங்கள் தனித்தனியாக நாங்கள் உபசரிப்போம். என்ன மக்கள் இருக்கக்கூடிய இடம்! எனக்கு நான் பார்த்ததில் வியந்தது வந்து அந்த ஒரு விஷயம், அவங்க காட்டுற பாசம். ஸோ நன்றி, ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி.